vairivayal மாபெரும் மாட்டு வண்டி மற்றும் குதிரை வண்டி எல்கை பந்தயம்.
வைரவியல்னாலே சிறப்பு தான்க்கா.
வைரவயல் தான். என்ன ஒரு பெரிய ரேஸ் வச்சாலும் 1 லட்ச ரூபாய் ரேஸ் வச்சிருந்தாலும் வைரவயல்ல பெரிய ஃபர்ஸ்ட் வர்றது ரொம்ப பெரிய விஷயம்.
ஆமாம், பெரிய மாடு போட்டி ரொம்ப கடுமையாக இருந்துச்சு. அண்ணன் துண்டடியாக வந்துட்டு அப்படி அரசகுடி மதிய அண்ணன் ரொம்ப பெருமையாக இருக்குது பக்கத்து ஊருக்காரங்கிறது.
மதி மாமா அன்னைக்கு முன்னாடி நல்லா போட்டி கொடிக்கெல்லாம் வச்சு பார்க்காம ஓட்டி மாடு சிறப்பாகவே வந்து இன்னைக்கு முன்னாடி அவுத்துட்டாங்க.
இந்த வருஷம் வந்து எங்கள் தஞ்சை மாவட்டத்துலேருந்து முதல் பிரைஸ் எடுத்துருவோம். அது வந்து எங்கள் தஞ்சை மாவட்டத்துக்கு ரொம்ப மாபெரும் சிறப்பு.
தெய்வம் துணை இருக்கவும் தான் இப்படி நடக்குது. தெய்வம் உண்மையாக இருக்கிறதுனால தான் இத்தனை ஆண்டு காலமும் ரேஸ் நடக்குது. யாருக்கு எந்த விதப்பும் ஒரு விபத்து கூட இல்லாமல் நடக்குது.
இந்த சாமிக்காக முனியாண்டவருக்காக ஓட்டுறோம். தோக்குறோம் ஜெயிக்கிறோம் அடுத்த விஷயம். சாமிக்காக வந்து ஓட்டுறோம், அவ்வளோதான்.
பைரவர் வந்து ரொம்ப சிறப்பான மண். பந்தயத்தில் ரொம்ப பேர் போனது. 84 ரொம்ப சிறப்பானது.
கொண்டாட்டமான பந்தயம். இதுக்காக நைட்டெல்லாம் தூங்காமல் கண்ணு முழிச்சு காலண்டரை கிழிச்சு வச்சு வந்திருக்கோம் இந்த பந்தயத்தை பார்க்க.
இருந்து ரொம்ப பிடிக்கும். அங்கே வந்துடணும். எங்கே இருந்து எப்போ நடந்தாலும் சரி கரெக்டாக நைட்டே வந்துடுவோம்.
vairivayal.
ஆமாம்.
மாடு குதிரை எல்லாமே சிறப்பாக நடக்கும். இங்கே பெரிய பெரிய ஜாக்கிகள்லாம் வருவாங்க. அந்த ஜாக்கி பார்க்கறக்காகவே ஆர்வமாக வந்து பார்க்குறோம்.
தமிழ்நாட்டிலேயே வந்து மிகப்பெரிய ஒரு ரேஸு. இந்த ரேஸுக்காக குதிரை கொண்டாடுறோமோ இல்லையோ, இந்த திருவிழா கோலத்தை பார்க்கறதுக்காகவே நாங்கள் வரோம்.
இந்த பந்தயத்துக்கு ஒரு வருஷமாக காத்துட்டு இருக்கோம். இந்த பந்தயம் எப்போ எப்போ வரேன்ட்டு. இந்த பந்தயம் என்ன எங்களுக்கு என்ன ஒரு இதுவாக இருந்தாலும் வந்துடுவோம், லீவ் போட்டு வந்துடுவோம்.
இருந்துச்சு. குதிரை அதிகமாக வந்துருந்துச்சு. போன வருஷம் கூட இந்த வருஷம் குதிரை அதிகமாக வந்துருந்துச்சு.
குதிரைலாம் எக்கச்சக்கமான குதிரை சேர்ந்துருக்கு.
குதிரை வண்டி பார்த்தீங்கன்னா இப்போ சின்ன செட்டில் பார்த்தீங்கன்னா 62 வண்டி சேர்ந்துருக்குது. இது வரைக்கும் இந்த மாதிரி சேர்ந்ததே இல்லை. இதுதான் அதிகம். இன்னும் புது குதிரையில் இதை விட 100 வண்டி சேருன்னு எதிர்பார்க்குறாங்க.
இந்த வருஷம் அது அதிகமாக வந்திருக்கு. அது மாதிரி சின்ன மாட்டுலேயும் அதிகமாக வந்திருக்கு. குதிரை வந்து எங்கேயுமே இல்லாமல் இப்போ வந்து 64 மாடு 64 குதிரை வந்திருக்குன்னா ஒரு பெரிய விஷயம் தான் அந்த இடத்துக்கு. அது ரெண்டாக பிரிச்சுட்டாங்க. பட்டு ஆனால் இந்த வருஷம் அதிகமாக குதிரை வந்திருக்குது.
வந்து 62 சென்னை, எங்கள் பெங்களூர்லலாம் அந்த குதிரையெல்லாம் வந்து ஓட்டுறாங்க. மாடு வந்து 32 மாடுல ஓட்டுறாங்க. பெங்களூரு, சென்னை எங்கெங்கெல்லாம் வந்து குதிரை ஓட்டுறாங்க. குதிரையை பாருங்க, இன்னும் எவ்வளோ குதிரை வருதுன்னு பாருங்க.
இன்னைக்கு குதிரை எனக்கு 180 குதிரை குறையாம வந்திருக்கு. இன்னைக்கு
200 குதிரைக்கு வந்திருக்கான்.
கூட்டம் அலமோதுக்கா. இதெல்லாம் சும்மா சாம்பிள் தான். இதுக்கப்புறம் தான் இருக்கு பவரே.
நான் வந்துட்டு இருக்கேன், ஒரு 6 வருஷமா வந்துட்டு இருக்கேன். இந்த வைரவயலில் தான் ஆடியன்ஸ் அதிகமாக பார்த்துருக்கேன். எல்லை வரைக்கும் ஆடியன்ஸ்.
கூட்டம் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. இங்கிருந்து பார்த்தீங்கன்னா அடிக்கும் தலைக்கு ஃபுல்லாமே நிறையா பூராமே ஜனங்க தான் இருக்காங்க. பெரிய ரேஸ் இருக்கிறதுலே தமிழ்நாட்டிலே இதுதான் மிகப்பெரிய ரேஸு. நல்லா
அம்மா அளவுக்கு ரொம்ப பிடிக்கும் குதிரைனால. சரிங்களா? சின்ன பிள்ளையிலேருந்து குதிரை நாங்கள் அவ்வளோதான். ஓட்டம் அந்த இறங்கி ஓடுறதுலேருந்து திரும்பி வர வரைக்கும் ஓரா ஜாக்கி நம்ம உயிருக்கு சமமா. நம்ம அதான் ஓட்டுறானா திரும்பி வருவானா அப்படிங்கிற ஒரு இது.
இன்னைக்கு நல்லா இருந்துச்சுக்கா. எல்லாமே நல்லா போட்டியாக இருந்துச்சு. சில மாடெல்லாம் குறுக்க போயிருச்சு. அதெல்லாம் பரிசு வர வேண்டியது.
அடி இப்போ நெருப்பு மாரி போயிட்டு இருக்கலாம். இப்போ அநியாயம் வேகம் மாடலாம்.
போட்டி இன்னைக்கு அனல் பார்க்க இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. பந்தயம் விறுவிறுப்பாக இருந்துச்சு.
இப்போ நல்லா இருந்துச்சு, நல்லா சிறப்பாக இருக்குது. நல்லா மாடு போகுது, வீரர்கள் நல்லா பண்ணுறாங்க.
ரொம்ப நல்லா
சிறப்பாக இருக்கும் இந்த வருஷம் பந்தயம் வந்து.
குதிரை ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. ஸோ ஓட்டி வந்த சாரதி ரொம்ப ஆர்வமாக ஓட்டினாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு.
மாட்டு வண்டி பந்தயம் பார்த்தீங்கன்னா பெரிய செட்டில் மதிய என்ன முதல்ல வந்தார். ரொம்ப கஷ்டமாக தான் நடந்தது. பெரிய மாடு பார்த்தீங்கன்னா 3 மாடு ஒட்டுக்காவே வந்தது. முதல்ல வந்த மாடு 2 மாடை விட மதியானம் ஓட்டிகிட்டு வந்த மாடு வந்து ரொம்ப ஆக்ரோஷமாக வந்ததுனால முதல்ல வந்துருச்சு.
பந்தயம்னாலே vairivayal தான்.
இது வந்து பாரம்பரியமாக நடக்கிற ஊர். இது வந்து 84வது வருஷம் பந்தயம். மிக சிறப்பாக வந்து இந்த ஊரில் தான் அவுத்த சொல்கிற நேரத்துக்கு கரெக்டாக அவுப்பாங்க.
தமிழ்நாட்டிலே நம்பர் 1 பந்தயம் இது சொல்லுவாங்க. சாமி சக்தி வாய்ந்த சாமி, எது வேணாலும் நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். நம்பிக்கை.
84 வருஷமாக நடக்குது. அதான் ஒரு பாரம்பரியம். வேற எங்கேயுமே இந்த பந்தயம் பார்க்க முடியாது.
அது 84 நம்ம வந்து 47 தான் சுதந்திரம் வாங்கினோம். அதுக்கு முன்னாடிலேருந்து நடத்திட்டு இருக்காங்க.
84 நம்ம சுதந்திரத்துக்கு முன்னால் இருந்து நடந்தது, இன்னைக்கு வரைக்கும் நடக்குது. அதே மாதிரி ஒவ்வொரு குதிரைக்காரங்களுக்கும் இங்கே இருக்கிறவங்க அத்தனை பேரும் மாட்டுக்காரங்களுக்காகட்டும், குதிரைக்காரங்களாகட்டும், பார்க்க வரவங்களாகட்டும், அன்னதானங்கிற முறையில் ஒவ்வொரு வீட்லேயும் நல்ல சிறப்பாக வயிறார கொடுத்து மனசார சந்தோஷப்படுத்தி அனுப்புகிறாங்க.
ஆண்டவர்னு சக்தி வாய்ந்தது, எது வேணாலும் நடக்கும். நாங்கள் இப்போ இந்த ஒரு டைம் தான் சந்தன காப்பு நடக்கும். மறுபடியும் அடுத்த வருஷம் இதே டைம் வந்தாதான்.
150 கிலோமீட்டர் எங்கிட்ட இருந்து வந்துகிட்டு இருக்கோம். சூப்பராக நடத்திக்கிட்டு இருக்காங்க, சிறப்பாக இருக்கும். இன்னும் வந்து நாங்கள் அடுத்த வருஷமும் இது மாதிரி வர்றதுக்காக எங்களுக்கு இது மாதிரி நடத்தி கொடுக்குறது ரொம்ப நன்றி. இருக்குது. மக்கள் வந்து நம்மளுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கறதுக்கு நல்லா பண்ணுறாங்க. எந்த ஒரு இடைஞ்சலும் இல்லாமல் நல்லா நடக்குது, நீட்டாக இருக்குது.
எங்களுக்கு இந்த வைரவயலில் வந்து ஒத்த வண்டி நடத்தணும்னு ரொம்ப ஆசை. நாங்கள்லாம் ஒத்த வண்டி ஜாக்கிய ஒத்த வண்டி மாடு நடத்துனாங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்குன்னு ஆசைப்பட்றோம்.
சந்தோஷம். 1 கோடி ரூபா கொடுத்து ஒரு ஆளுங்களை சேர்த்து இங்கே பண்ணிட முடியுமா? ஆண்டவன் அருளும் கிடைக்கணும், மக்களுடைய மனசையும் புரிஞ்சுக்கணும், வந்தவங்களையும் சந்தோஷப்படுத்துறாங்க. இத்தனையும் நடக்குதுல்ல, வேற எந்த ஊர்ல நடக்குது? பெரிய சந்தோஷம் இல்லையா? எவ்வளவு காசு பணம் இருந்தாலும் சந்தோஷம் கிடைக்குமா? கிடைக்காது. இந்த சந்தோஷம் நாங்களாம் சோக்கில் இருக்கனால எங்களுக்கு இது பெரிய சந்தோஷம்.
சாமி வீரமணி ஆண்டவர்
தெய்வம் துணை இருக்கும் தான்
இருக்கு. என்ன ஒரு வருத்தம்னா கணபதி என்ன ஓட்டல, அது பெரிய வருத்தம். அதுக்காக தான்
கணபதி ரசிகராக மிஸ் பண்ணுறோம். கணபதி ரசிகராக கணபதி அண்ணனை மிஸ் பண்ணுறோம். இருந்தாலும் ஓட்டிய சாரதிகள் எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள்.
நான் கணபதி அண்ணன், கோட்டை ஒரு கணேச அண்ணன்லாம் வந்தால் இன்னும் பந்தயம் சிறப்பாக இருந்திருக்கும். பார்ப்போம்.
ரொம்ப நன்றி.